Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டாக்டர் மல்லிகா வந்து மண்டபத்துக்கு வராங்க. கார்த்திக்கோட வேண்டுதலின்படி டாக்டர் மல்லிகா வந்து மண்டபத்துக்கு வராங்க. இதனை பார்த்த மாயாவும் மகேஷும் ஓடி ஒளியிறாங்க. பயத்தில் நம்ம மாட்டிக்கிடுவோமோ அப்படிங்கிற பயத்தில் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மல்லிகா வந்து கார்த்திக்கோட பேச்சை கேட்டு மண்டபத்துக்குள்ளே வராங்க. ஏற்கனவே மல்லிகா வந்து சாமுண்டீஸ்வரிட்ட சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது இன்னும் கார்த்திக்கு தெரியாது. இருந்தாலும் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜராஜன்ட்டையும் மயில்வாகனத்திட்டையும் கார்த்திக் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால் மல்லிகாவுக்கு கால் பண்ணி, டாக்டர் கண்டிப்பாக நீங்கள் வாங்க, ரேவதிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நான் அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதனால் மாயாவும் மகேஷும் அலறி அடித்து ஓடுற மாதிரி ஓடுறாங்க. அவங்க இன்றைக்கி சிக்கி சின்ன பின்னமாக போகிறது உறுதி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம முழு.